aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேற எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். பனிரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரப வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை மணி ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதம் மகர லக்கினத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. மகர லக்கினத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்னத்திலேயே சூரியன் புதன் சேர்க்கை பெறுகின்றன. இப்போ இந்த ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி சனி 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 வந்து விரயஸ்தானத்தில் வந்து முழு மறைவாக மறைகிறார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா சுக்கிரன் ஒருவர் உச்சம் பெறுகிறார், சந்திரன் ஒருவர் நீசம் பெறுகிறார். இங்கே ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா உச்சம், ஒரு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நீசம். அதே இது நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கன்னியா லக்கினம், லக்னத்திலேயே சூரியன் சுக்கிரன் மாந்தி. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதகத்தில் அதாவது இங்கே வந்து லக்னாதிபதி வந்து முழு மறைவு பெறுகிறார். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவாம்சத்தில் அதே லக்னாதிபதி, அதாவது லக்னாதிபதி என்றால் நவாம்சத்தின் லக்னாதிபதி இல்லை, ராசியின் லக்னாதிபதி. நவாம்சத்தின் லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னம்னா புதன். இப்போ அந்த நவாம்சத்தின் லக்னாதிபதியும் இங்கே வந்து முழு மறைவாக மறைகிறார். ராசி அதி ராசியின் லக்னாதிபதி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீஷம் பெறுகிறார். அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு வந்து கல்வி என்பது சிறந்த ஒரு கல்வியாக அமையும். படிப்பு என்பது நன்றாக இருக்கும். திருட்டு புத்தி உடையவர் என சொல்லலாம். அதாவது சரீரம் வந்து கொஞ்சம் உஷ்ணமான சரீரமாக இவருக்கு வந்து இருக்கும். கொஞ்சம் கட்டி தேமல் இந்த மாதிரி வியாதிகள் வந்து இவருக்கு வந்து இருக்கும் என கூட சொல்லலாம். கட்டி தேமல் சம்பந்தப்பட்டது இவருக்கு வந்து இருக்கும் என கூட சொல்லலாம். உடலில் கொஞ்சம் உபாதைகள் வந்து இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். நடுத்தர குடும்பமாக இவர் வந்து இருக்கக்கூடும் என சொல்லலாம். அறிவு ஆற்றல் திறமை மிக்கவர் என சொல்லலாம். எந்த ஒரு காரியங்களில் எந்த ஒரு செயல்களில் இவர் இறங்கினாலுமே அது வந்து இவருக்கு வந்து முட்டுக்கட்டையாக இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். எல்லாமே இவருக்கு வந்து காரிய தடைகளாகவே இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். எழுத்து, நாவல், கட்டுரை, பத்திரிகை நன்றாக எழுத படிக்க பேச்சு திறமை உடையவர் என சொல்லலாம். இவை அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவருக்கு வந்து நன்கு வந்து ஒரு பிரியமாகவும் ஒரு விருப்பமாகவும் இருப்பார் என கூடவும் இவர் வந்து சொல்லலாம். உடன்பிறப்புகளிடம் நல்ல ஒரு பிரியமாகவும் இருப்பார் என சொல்லலாம். வாக்குப்பளிதம் என்னது இவருக்கு வந்து உண்டு என கூட சொல்லலாம். எதிரி வந்து இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். ஆனால் எதிரிகளை இவர் வந்து வெல்வார் என கூட சுருக்கமாக சொல்லலாம். எதிரிகளை வெல்லக்கூடியவர் அப்படின்னு என்று சொல்லலாம். வெளிநாடு யோகம் என்பது இவருக்கு வந்து உண்டு. கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் என்பது இவருக்கு வந்து உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவருக்கு கொஞ்சம் அதிகமான வாழ்க்கையில் வந்து அதிகமான ஏமாற்றங்களை வந்து இவருக்கு வந்து அதிகமாக தரும் என கூட சொல்லலாம். சொத்து பிரச்சனைகள் வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வீக அணுக்களம் அனுகூலமும் உடையவர் என கூட சொல்லலாம்.
இவருடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி திருமணம் என்பது நல்ல நிலைகளில் வந்து இவருக்கு வந்து அமையும் என கூட சொல்லலாம். திருமணம் வந்து நல்ல நிலைகளில் வந்து இவருக்கு வந்து அமையும் என சொல்லலாம். கொஞ்சம் கால தாமதமின்றிய திருமணம் என்பது இவருக்கு வந்து நடைபெறும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகக்காரருக்கு இதுவே பலனாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.